வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மாருதி ஸ்விஃப்ட்டு. இந்த வண்டி கஸ்டமர் கம்ப்ளைண்ட் கொண்டு வந்தது வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லிட்டு ஸ்டீப்பர் வந்து டோ பண்ணி கொண்டு வந்தார். இந்த வண்டியோட ப்ராப்ளத்தை நம்ம வந்து கண்டுபிடிச்சி ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த வண்டியில் இப்போது இக்னிஷன் ஆஃப் பண்ணிட்டு இக்னிஷன் ஆன் பண்ணுறேன். பாருங்கள், செக்கிங் லைட்டும் வரல, இம்மூபிள்ஸ் லைட்டும் வரல. இந்த வண்டியை ஸ்கேன் பண்ணால் கம்யூனிகேஷன் எரர்னு சொல்லி காட்டுது. வியூவர்ஸ், இந்த ECM தான் அந்த காரோட ECM. இதை நம்ம இப்போ கொண்டு வந்து டெஸ்ட் பெஞ்சில் வச்சு செக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் டெஸ்ட் பெஞ்சில் வச்சு செக் பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு அப்போ தான் நமக்கு வந்து நம்ம டீகோட் பண்ண முடியும். அதாவது லிஸ்ட் ஆஃப் ப்ராப்ளம் காசஸ் வந்து நம்ம ஒரு காசஸை வெளியே எடுக்க முடியும். இப்போ நமக்கு ECM fault இருக்கலாம், ஒயரிங் சர்க்யூட் ஃபால்ட் இருக்கலாம், ஃபியூஸ் இல்லை, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கிறனால வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ECM ஃபால்ட்டா அப்படின்னு நம்ம டீலிஸ்ட் பண்ணுறதை பார்க்குறோம். இப்போ இந்த பெஞ்ச் செட்டப்ஸில் நமக்கு இது ஸ்கேன் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த ECM ஃபால்ட்டில் நம்ம முடிவுக்கு வந்துடணும். அப்போ மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒயரிங் சர்க்யூட்டு, ரிலே, ஃபியூஸ் ஆர் வேறு ஏதாவது சென்சார் ஷார்ட் சர்க்யூட்டாக இருக்கா அப்படின்னு நம்ம காரில் போய் பார்த்துக்கலாம். இந்த வண்டியில் ECM தான் ஃபால்ட்டு. இந்த வண்டியில் ECM எங்கே இருக்கும் அப்படின்னா, இந்த வண்டியில் ECM இங்கே தான். இந்த பாருங்கள், இதான் ECM, இதான் ஃபால்ட்டு. சரிங்களா? ஸோ இதை மாற்றினா தான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இதுதான் புது ECM. நம்ம ECM மாற்றிட்டோம். ECM மாற்றினால்தான் இங்கே பாருங்கள் இம்மூபிள்ஸ் லைட் பிளிங்க் ஆகுது. இப்போ பாருங்கள், இன்னும் நம்ம இப்போ கீ ப்ரோக்ராம் பண்ணலை, இனிமேல் தான் பண்ண போகிறோம். இம்மூபிள்ஸ் லைட் பிளிங்க் ஆகிட்டுருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இந்த வண்டிக்கான பின் நம்பரை கொடுத்து இப்போ ஓகே கொடுக்குறோம். Program is success. Okay, now you can see immovable light blink ஆகி நின்றுடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இக்னிஷன் ஆன் பண்ணுவோம். இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். So program success. Viewers, இந்த வீடியோவில் நான் இந்த ப்ராப்ளத்தை எப்படி ரிசால்வ் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறத விட முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பாஸ் பண்ண விரும்புகிறேன். இந்த வண்டி ஏன் ஒரு 2-3 ஒர்க் ஷாப் போயிட்டு ஸ்டீவர் வந்து டோ பண்ணி வந்தது, இதுக்கான காரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எதனால் இது போயிருக்கும் அப்படின்னா, இந்த வண்டியை கட்டி கொடுத்தாரு இல்லையா கஸ்டமரு, அவரு ஒரு சரியான ப்ரொஃபஷனல் பீப்புள் கிட்ட ஆக்சுவலி கொடுக்கல. சரியான இப்போ ஏற்கனவே பார்த்தவங்களாம் சரியில்லாதன்னு அர்த்தம் இல்லை. என்னன்னா, ஜென்ரலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, கார் ப்ராப்ளம்னா கார் மெக்கானிக் எடுத்து கொடுங்கன்னு நினைக்கிறீங்க. அதுதான் சரியான அப்ரோச் இல்லை. ஏன்னா கார் மெக்கானிக் அப்படிங்கிறது நீங்கள் சரியாக புரிஞ்சு வச்சுலங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா கார் மெக்கானிக்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Engine repair mechanics, then AC repair mechanics, electrical mechanics, auto electrical mechanics சொல்லுவாங்க. அதே மாதிரி body and paint repair mechanics, door mechanics, இந்த மாதிரி என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். சரியா? இதில் எந்த மெக்கானிக்ஸ் கிட்ட இருந்து கொடுக்கங்கிறத பேஸ் பண்ணி இருக்கு. சரி, இப்போ நான் சொன்னக்கூடிய எந்த மெக்கானிக் எடுத்து கொடுத்தனாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராப்ளத்துக்கான ரைட்டான பர்சன் அவங்க கிடையாது.
சரியா? அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை ட்ரை பண்ணுவாங்க. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னா வேற சில எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். என்ன மாதிரி பிரச்சனைனா, உங்களோட X problem Y problem add ஆகும், இசட் ப்ராப்ளம் ஆட் ஆகும், காம்ப்ளெக்ஸ் கூட்டிகிட்டே போகும். இந்த மாதிரி சிக்கல் வந்து நிற்கும். அது போக நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அவங்க சரின்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலி ப்ராப்ளம் அவங்கக்கிட்ட கிடையாது, நீங்கள் ரைட் பர்சன் கிட்ட இருந்து கொடுக்கல. அப்போ இதுக்கான ரைட் பர்சன்ஸ் யார் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்னதாக கார்னா என்னன்னு சொல்லிடுறேன். காருங்கிறது ஒரு காம்ப்ளெக்சிட்டி ஆஃப் மெக்கானிசம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டாக காம்ப்ளெக்சிட்டியாக இருந்தது. ஆனால் அது மெக்கானிக்கல் காம்ப்ளெக்சிட்டியாக இருந்துச்சு. இந்த கார் எல்லாமே மெக்கானிக் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுது. இப்போ இருக்கிற கார் எல்லாமே அந்த காம்ப்ளெக்சிட்டி ஆஃப் மெக்கானிசம் இருக்கு. அது கூடவே சேர்ந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சிஸ்டமும் அதில் டெக்னாலஜி, சாஃப்ட்வேர் டெக்னாலஜி ஆட் ஆயிருக்கு. இப்படியாப்பட்ட காம்ப்ளெக்சிட்டியான மல்டிபிள் டிசிப்ளின் உள்ள இந்த சிஸ்டத்தை எடுத்துகிட்டு போயிட்டு, இந்த கார் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஏதோ ஒரு பிரான்ச் தெரிஞ்ச, அதாவது என்ஜின் ரிப்பேர் பண்ணக்கூடிய இல்லை ஆட்டோ எலக்ட்ரிக்கல் ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த பிரான்ச் உள்ள ஒரு மெக்கானிக்ஸ் கொடுத்தீங்கன்னா எப்படி ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும் உங்களால்? சரியா? அப்போ நீங்கள் யார்கிட்ட இருந்து கொடுக்கணும் அப்படின்னா அந்த பர்சன்ஸ் என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னா இந்த வண்டியோட கம்ப்ளீட் ஹோலிஸ்டிக்கான சிஸ்டம் தெரியணும். லைக் எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல், சரியா? இதனுடைய கம்ப்ளீட் சிஸ்டம் தெரிஞ்சிருக்கணும். அதோட இந்த வண்டியோட கம்ப்ளீட் ஸ்கிமேட்டிக் தெரிஞ்சிருக்கணும். அவங்ககிட்ட ஹை டெக்னாலஜி டூல் இருக்கணும். அந்த ஹை டெக்னாலஜி டூல் வச்சு எப்படி ட்ரபிள் ஷூட் பண்ணக்கூடிய அந்த காம்பிடன்ஸ் இருக்கணும். இவ்வளவா இருந்த ஒரு பர்சனால தான் நீங்கள் ட்ரபிள் ஷூட் பண்ண முடியும். அந்த மாதிரி மெக்கானிக்ஸை என்னன்னு சொல்லணும் அப்படின்னா diagnostic engineer, சரிங்களா? அப்போ இந்த car diagnostic engineer எதுவும் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராப்ளத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். அவர் அசைன் பண்ணுவார். டயக்னோஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது எந்த விதமான ப்ராப்ளம் சொல்லிட்டு, அது என்ஜின் ரிலவெண்ட் அப்படின்னா என்ஜின் ரிப்பேர் மெக்கானிக்ஸ் சொல்லுவாரு. ஆட்டோ எலக்ட்ரிக்கல்னா ஒயரிங்னா அவர்கிட்ட கொடுப்பாரு. அதுவே ECM, BCM, இம்மூவபிள் சிஸ்டம்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம் ஹேண்டில் பண்ணக்கூடிய எய்தர் அவரே பண்ணுவாரு, இல்லை he will assign to somebody else who will do this kind of work. சரியா? ஸோ நீங்க போக வேண்டியது diagnostic engineer, not common general mechanics. சரியா? ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஜென்ரல் மெக்கானிக்ஸ் பண்ணவே மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஜென்ரல் மெக்கானிக்ஸ் அவங்களுக்கு என்ன தெரியுமோ அது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் காம்ப்ளெக்ஸ் கூடிடலாம். அவரால் சால்வ் பண்ண முடிஞ்சுன்னா ஓகே. சில மெக்கானிக்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய அந்த லெவல் தெரியும், நம்ம இந்த பெரிமீட்டர் தான் பார்க்கணும், இதை தாண்டி நமக்கு தெரியாது. ஸோ இதை வந்து மற்றவங்க கிட்ட கொடுத்து விட்டலாம், இல்லை வேற யார்கிட்டயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் ஹேண்ட் ஓவர் பண்ண தெரியாமல் இல்லை வேற யார்கிட்டயும் வந்து கெட் பண்ணக்கூடிய தெரியாத மெக்கானிக்ஸ் எதுவும் கொடுத்தீங்கன்னா you'll be under complex. Hope இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் please subscribe and bell button அழுத்துங்க, so that நான் போகிற வீடியோ அப்டேட் வரும். உங்களுக்கு கான்ஃபிளிக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு கான்ஃபிளிக் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன் கொடுங்க, we will discuss health. Viewers, இந்த மாருதி ஸ்விஃப்ட் இந்த காரோட ஓனர் சார் தான், அவர் தான் கொண்டு வந்தார். ஸ்டீப்ல வந்து டோ பண்ணி கொண்டு வந்தார்.
சார், நீங்கள் கொண்டு வந்ததோட பர்பஸ் சால்வ் ஆயிடுச்சுங்களா?
மொத்தமாகவே கிளியர் ஆயிடுச்சு.
ஓகே.
நான் இப்போ ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. நான் அந்த டைமில் என்ன பண்ணேன்னு தெரியாமல் சர்வீஸ் சென்டருக்கும் கொண்டு போனேன். அவங்களால வந்து ப்ராப்ளம் வந்து இதுதான் டயக்னோஸ் பண்ணி சொல்ல முடியல. அவங்களால ECM தான் கம்ப்ளைண்ட். அவங்களால வந்து இது வந்து ஓல்டு வெஹிக்கிள், அதனால நான் ECM தான் என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியல, புது ECM போட்டு தான் பார்க்கணுன்ட்டாங்க. சரி, அதனால நான் சார் கிட்ட டோ பண்ணி எடுத்துட்டு வந்து வண்டி இங்கே விட்டேன். சார் வந்து எல்லாரோட டூலும் போட்டு செக் பண்ணிட்டு எல்லாத்தையும் டயக்னோஸ் பண்ணி பார்த்துட்டு ECM தான் ப்ராப்ளம்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி ECM வந்து ரீஃபர்பிஷ் பண்ணுறது வந்து அவரோட வந்து சஜஸ்ட் பண்ணவே இல்லை. வேணாம், ரீஃபர்பிஷ் பண்ணுறதை விட உங்களுக்கு வந்து புதுசு போகிறது லைஃப் வரும், நீங்கள் அதனால புதுசே போட்டுங்க அப்படின்னு சார் சஜஸ்ட் பண்ணார். அதனால புதுசே நாங்கள் ECM போட்டோம். ECM போட்டு சார் ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ வண்டி எனக்கு பழையபடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை. Thanks for Karthik.
So sir, நன்றி சார், எனக்கு பிஸ்னஸை கொடுத்து ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு நன்றி sir.
Thanks, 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 thanks.
Thank you. Viewers, நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கலாம், please subscribe and bell button அழுத்துங்க, so that நான் போகிற வீடியோ அப்டேட். Thanks viewers.